வணக்கம். சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். நாளை முடிவுக்கு வரும் லெபனான் இஸ்ரேல் போர், அமெரிக்கா அறிவிப்பு. காசாவின் மக்கள் தொகையை பாதியாக குறைக்க வேண்டும் சூளுரைக்கும் இஸ்ரேல் அமைச்சர். ரஷ்யாவின் அணு ஏவுகணையை எதை கொண்டும் தடுக்க முடியாது எச்சரிக்கும் ரஷ்யா. ஆயுதங்கள் மொத்தம் தயார் நிலையில் ரஷ்ய அதிகாரி அதிரடி கருத்து. உளவு பணியில் ஈடுபட்ட பிரித்தானிய தூதர் வெளியேற்றிய ரஷ்யா. உக்ரைனுக்கு வான்வெளி பாதுகாப்பு அமைப்பை அனுப்பும் ஜெர்மனி. போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான அமெரிக்க முன்மொழிவை இஸ்ரேலும் ஹிஸ்புல்லாவும் ஏற்றுக்கொண்டதாக அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் அறிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் தனது எக்ஸ் வலைதளத்தில், இன்று மத்திய கிழக்கிலிருந்து எனக்கு ஒரு நல்ல செய்தி வந்துள்ளது. நான் லெபனான் மற்றும் இஸ்ரேல் பிரதமர்களுடன் பேசினேன். மேலும் இந்த செய்தியை அறிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லாவுக்கும் இடையிலான பேரழிவுகரமான மோதலை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான அமெரிக்காவின் திட்டத்தை அவர்கள் ஏற்றுக்கொண்டனர் என அதில் ஜோ பைடன் பதிவிட்டுள்ளார். தனது மற்றொரு பதிவில் இன்று எட்டப்பட்ட ஒப்பந்தத்தின்படி லெபனான் இஸ்ரேல் எல்லையில் நடக்கும் போர் நாளை முடிவுக்கு வருகிறது. இஸ்ரேல் மற்றும் லெபனான் மக்களுக்கு நீடித்த பாதுகாப்பை போர்க்களத்தில் மட்டும் அடைய முடியாது. அதனால் தான் போர் நிறுத்தத்தை உருவாக்க இஸ்ரேல் மற்றும் லெபனான் அரசாங்கங்களுடன் இணைந்து பணியாற்றுமாறு எனது குழுவை நான் அறிவுறுத்தினேன் எனவும் அதில் ஜோ பைடன் பதிவிட்டுள்ளார். முன்னதாக லெபனானின் ஹிஸ்புல்லா படையினருக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே நடைபெற்று வரும் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ஒப்பந்தம் விரைவில் மேற்கொள்ளப்படும் என அமெரிக்காவுக்கான இஸ்ரேல் தூதர் மைக் ஷாக் தெரிவித்திருந்தார். மேலும் லெபனானைச் சேர்ந்த ஆயுத அமைப்பான ஹிஸ்புல்லாவுடன் போர் நிறுத்த ஒப்பந்தத்துக்கு தான் ஆதரவளிப்பதாகவும் அதை தனது அமைச்சரவைக்கு பரிந்துரைப்பதாகவும் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்திருந்தார். மேலும் கடந்த ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி இஸ்ரேலுக்குள் நுழைந்து தாக்குதல் நடத்திய காசாவின் ஹமாஸ் அமைப்பினருடனான போர் தொடர்ந்து நடைபெறும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இதனிடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் இறுதிக்கட்டத்தை எட்டுவதற்கான கூட்டம் தொடங்கும் முன் ஹிஸ்புல்லா அமைப்புக்கு தண்டனை வழங்கும் விதமாக லெபனானில் இஸ்ரேல் போர் விமானங்கள் நேற்று தாக்குதல் நடத்தின. அதில் இருபத்தி மூன்று பேர் உயிரிழந்தனர். அதேபோல லெபனானில் உள்ள லிதானி நதிக்கு அருகில் உள்ள பகுதிகளில் முதல் முறையாக இஸ்ரேல் ராணுவம் தரைவழி தாக்குதலை நடத்தியதும் குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவால் முன்மொழியப்பட்ட இந்த ஒப்பந்தம் நிறைவேறும் பட்சத்தில் இஸ்ரேலுக்கும் ஈரான் ஆதரவு பெற்ற ஆயுத அமைப்புகளுக்கும் கடந்த பதினான்கு மாதங்களாக தொடர்ந்து வரும் போர் முடிவதற்கான தொடக்கமாக அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. காசாவில் பாலஸ்தீன மக்களை வெளியேற்றி இஸ்ரேலியர்கள் குடியேற வேண்டும் என அந்த நாட்டின் தீவிர வலதுசாரி நிதியமைச்சர் கருத்து தெரிவித்துள்ளார். காசா பகுதியை மொத்தமாக வெற்றி கொள்ள வேண்டும் எனவும் அந்த வார்த்தைக்கு நாம் பயப்படக்கூடாது எனவும் நிதியமைச்சர் பெசலெல் ஸ்மோட்ரிச் தெரிவித்துள்ளார். மேலும் டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்க ஜனாதிபதியாக பொறுப்பேற்கவிருக்கும் நிலையில் காசா பகுதியை மொத்தமாக வெற்றி கொள்ள வேண்டும் எனவும் ஒரு அரிய வாய்ப்பு உருவாகியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வாய்ப்புகளை நாம் உருவாக்க வேண்டும் என குறிப்பிட்டுள்ள அவர் இன்னும் இரண்டு ஆண்டுகளில் காசாவின் மக்கள் தொகை பாதியாக குறையும் எனவும் சூளுரைத்துள்ளார். கடந்த ஆகஸ்ட் மாதம் பாலஸ்தீனிய பிரதேசத்தில் உள்ள இஸ்ரேலிய பணைய கைதிகளை விடுவிக்க இரண்டு மில்லியன் காசா மக்கள் பட்டினி கிடப்பது நியாயமானது என்ற அவரது கருத்து சர்வதேச அளவில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. இதேவேளை நவம்பர் பதினான்காம் தேதி மனித உரிமைகள் அமைப்பு ஒன்று வெளியிட்ட அறிக்கையில் காசா மக்களை கூட்டமாக வெளியேற்றும் இஸ்ரேலின் நடவடிக்கை என்பது மனித குலத்திற்கு எதிரான குற்றச்செயல் என சாடியிருந்தது. ஆனால் அந்த குற்றச்சாட்டுக்களை இஸ்ரேல் நிராகரித்ததுடன் பொய்யான தகவல் என விளக்கமளித்தது. இஸ்ரேலின் நடவடிக்கைகள் என்பது இன அழிப்புக்கு ஒப்பாகும் என்றே மனித உரிமைகள் அமைப்பு குறிப்பிட்டுள்ளது. காசாவில் குடியிருக்கும் இரண்டு தசம் நான்கு மில்லியன் மக்களை கட்டாயமாக வெளியேற்ற வேண்டுமென்றே பெசலெல் ஸ்மோட்ரிச் மற்றும் இன்னொரு தீவிர வலதுசாரி அமைச்சரான ஸ்டார்மெர் பென்கிவிர் ஆகியோர் வலியுறுத்துகின்றனர். ஜனவரி மாதம் தெரிவிக்கப்பட்ட இந்த கருத்தை அமெரிக்கா உடனடியாக புறந்தள்ளியதுடன் பொறுப்பற்ற கருத்து எனவும் விமர்சித்துள்ளது. ரஷ்யாவின் புதிய ஒரேஷ்னிக் ஏவுகணையை எந்த மேற்கு நாடுகளின் பாதுகாப்பு அமைப்புகளாலும் தடுக்கவோ சுட்டு வீழ்த்தவோ முடியாது என ரஷ்யாவின் முன்னாள் ஜனாதிபதி டிமித்ரி மெத்வடேவ் கூறியுள்ளார். இந்த ஏவுகணை சில நிமிடங்களில் ஐரோப்பிய தலைநகரங்களுக்கு சென்று அடையக்கூடியது எனவும் இதன் தாக்கம் மிகவும் தீவிரமானதாக இருக்கும் எனவும் அவர் எச்சரித்திருக்கிறார். நவம்பர் இருபத்தி நான்காம் தேதியன்று ரஷ்ய ஜனாதிபதி புடின் உக்ரைனின் டினிப்ரோ நகரில் உள்ள ஒரு தொழிற்சாலையை இந்த புதிய ஏவுகணையால் மீடியம் ரேஞ்ச் பாலிஸ்டிக் மிசைல் தாக்கியதாக அறிவித்தார். இந்த ஏவுகணை அணுகுண்டு இல்லாத ஹைப்பர்சோனிக் சாதனத்துடன் சோதிக்கப்பட்டது எனவும் கூறினார். இந்த ஏவுகணை அணுகுண்டுடன் சேர்ந்தால் உக்ரைனின் கூட்டாளிகளுக்கு இதனால் ஏற்படும் அபாயங்கள் குறித்து புடினின் கூட்டாளிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இதனால் நேட்டோ அவசர கூட்டத்தை கூட்டியது. உக்ரைன் அமெரிக்காவின் A T A C M S மற்றும் பிரித்தானியாவின் ஸ்டோம் ஷேடோ ஏவுகணைகளை ரஷ்யாவின் படைகள் மீது பயன்படுத்தி வந்துள்ளது. இதற்கு பதிலடியாக russia தனது நவீன ஏவுகணைகளை மேலும் சோதிக்க தயாராக இருப்பதாக புடின் கூறியுள்ளார். ஒரேஷ்னிக் ஏவுகணையின் வருகை உலகின் அணு ஆயுத சமநிலையை சவாலுக்கு உள்ளாக்கியுள்ளது. இதனை தடுக்க சர்வதேச நாடுகள் ஒத்துழைத்தால் மட்டுமே இயலும் என வல்லுநர்கள் வலியுறுத்துகின்றனர். தரையிலும் கடலிலும் அணு ஆயுதங்களுடன் russia எந்த நேரத்திலும் தாக்குதலுக்கு தயாராக உள்ளது என ரஷ்யாவின் அணு ஆயுத அதிகாரியாக vladimir putin நிர்வாகத்தில் பல ஆண்டுகள் பணியாற்றிய மூத்த அதிகாரி ஒருவர் வெளிப்படுத்தியுள்ளார். பாதுகாப்பு காரணங்களால் ஆண்டன் என மட்டும் தமது பெயரை வெளிப்படுத்தியுள்ள அவர் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினின் கட்டுப்பாட்டில் உள்ள ஒரு ரகசிய தளத்தில் மறைத்து வைக்கப்பட்டிருக்கும் ஆயுதங்கள் தேவைப்படும் எந்த பகுதிக்கும் எப்போது வேண்டுமானாலும் அனுப்பி வைக்க தயாராக உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். உண்மையில் ukraine மீதான போர் துவங்கிய முதல் நாளிலேயே ஆயுதங்கள் மொத்தம் அந்த ரகசிய இடத்தில் குவிக்கப்பட்டுள்ளதாகவும் இப்படியான ஒரு நெருக்கடி உருவாகும் என விளாடிமிர் புடினுக்கு அப்போதே தெரியும் எனவும் ஆண்டன் குறிப்பிட்டுள்ளார்.
அது மட்டுமின்றி கடல், நிலம், வான்வெளி மற்றும் அணுசக்தி தாக்குதலுக்கும் கூட russia தயாராக இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டுக்கு ஆபத்து என உணர்ந்தால் புடினால் உடனடியாக அணு ஆயுதங்களை பயன்படுத்த முடியும் என்பதையும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ரஷ்யாவில் மிக முக்கியமான அதிகாரிகளில் ஒருவராக பல காலம் செயற்பட்டவர் ஆண்டன். அவரது பணியின் முக்கியத்துவம் கருதி அவரது அடையாளத்தை ரகசியமாக வைத்துள்ளனர். அது மட்டுமின்றி அவரும் அவருடன் பணியாற்றும் ஒரு குழுவும் பணியிடத்திலேயே தங்க வைக்கப்பட்டிருந்ததாகவும் அந்த அளவுக்கு ரகசியம் பாதுகாக்கப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ரஷ்யாவிடம் சுமார் நான்காயிரத்து முன்னூற்றி எண்பது அணு ஆயுதங்கள் செயற்பாட்டில் இருப்பதாக அமெரிக்க விஞ்ஞானிகள் குழு நம்புகின்றனர். அதில் ஆயிரத்து எழுநூறு எண்ணிக்கை தாக்குதலுக்கு தயாரான நிலையில் நிறுத்தப்பட்டுள்ளதாகவும் அமெரிக்க விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். உளவு பார்த்ததாக எழுந்த குற்றச்சாட்டின் பேரில் பிரித்தானிய தூதரக அதிகாரியை russia வெளியேற்றுகிறது. உக்ரைன் போர் தொடர்பாக பதற்றம் அதிகரித்துள்ள நிலையில் உளவு பணியில் ஈடுபட்டதாக கூறி பிரித்தானிய தூதர் எட்வர்ட் பிரேயர் வில்க்ஸை ரஷ்ய அதிகாரிகள் வெளியேற உத்தரவிட்டுள்ளனர். ரஷ்யாவின் உள்நாட்டு பாதுகாப்பு அமைப்பான P S B F S S Wilkes அவரது நுழைவு விண்ணப்பத்தில் தவறான தகவல்களை அளித்து நாட்டுக்கு நுழைந்ததாக குற்றம் சாட்டியுள்ளது. மேலும் அவர் பிரித்தானிய உளவுத்துறை முகவராக தூதரக அங்கீகாரத்தின் கீழ் செயற்பட்டதாகவும் ரஷ்யாவின் பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தலான செயல்களில் ஈடுபட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்ய வெளிவிவகார அமைச்சின் செய்தி தொடர்பாளர் மரியா ஜகரோவா வில்க்ஸின் தூதரக அங்கீகாரம் ரத்து செய்யப்பட்டதாக அறிவித்தார். அவர் இரண்டு வாரங்களுக்குள் ரஷ்யாவை விட்டு வெளியேற உத்தரவிட்டுள்ளார். இதற்கு முன்னர் russia செப்டம்பரில் ஆறு பேரை உளவு பார்த்த குற்றச்சாட்டில் நாடு கடத்தியது. ஆனால் இவை முழுமையாக ஆதாரமற்றவை என பிரித்தானிய தரப்பு மறுத்தது. ரஷ்யாவிற்கு எதிரான போரில் ukraine உக்கு ஆதரவாக I R I S T ரக வான்வெளி பாதுகாப்பு அமைப்புகளை ஜெர்மனி அனுப்புகிறது. ஜெர்மனி ukraine உக்கு இரண்டு medium range S L M மற்றும் ஷோர்ட் ரேஞ்ச் எஸ் எல் S ஆகிய I R I S T வான்வெளி பாதுகாப்பு அமைப்புகளை இவ்வாண்டின் இறுதிக்குள் அனுப்பவுள்ளதாக அறிவித்துள்ளது. ஜெர்மன் அரசாங்கத்தின் உக்ரைன் நிலைமையை கண்காணிக்கும் மையத்தின் தலைவர் மேஜர் ஜெனரல் கிறிஸ்டியன் ஃப்ரைடிங் இந்த தகவலை உறுதிப்படுத்தினார். ஜெர்மனியின் மேலும் சில வான்வெளி பாதுகாப்பு அமைப்புகள் வருகிற நாட்களிலும் வாரங்களிலும் சில தாக்குதல் ட்ரோன்களுடன் சேர்ந்து ukraine உக்கு அனுப்பப்பட உள்ளன. ஜெர்மன் சேன்சலர் ஒலஃப் சோல்ஸ் ukraine உக்கு மொத்தம் பதினேழு I R I S T பாதுகாப்பு அமைப்புகளை வழங்கும் என செப்டம்பரில் அறிவித்தார். I R I S T ஒரு மேம்பட்ட ஏவுகணை எதிர்ப்பு அமைப்பாகும். இது விமானங்கள், ஹெலிகாப்டர்கள், ட்ரோன்கள் மற்றும் குரூயிஸ் ஏவுகணைகளை எதிர்க்க வடிவமைக்கப்பட்டுள்ளது. I R I S T மூலம் இதுவரை இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஏவுகணைகள், ட்ரோன்கள் மற்றும் குரூயிஸ் ஏவுகணைகளை தடுத்துள்ளதாக ஜேர்மன் சேன்சலர் தெரிவித்தார். மேலும் இந்த பாதுகாப்பு அமைப்பின் துல்லியமான தாக்குதல்களின் வெற்றி விகிதம் தொன்னூற்றி ஐந்து சதவீதம் என கூறப்படுகிறது. ஜெர்மனி ukraine உக்கு இருபத்தி எட்டு பில்லியன் யூரோ மதிப்பிலான உதவிகளை வழங்கி வருகிறது. இதில் ஆயுதங்கள், பயிற்சி, மருத்துவ உதவிகளும் அடங்குகிறது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.